ஆனா இந்த பேதுருவுக்கு பின்னணியாக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை என்னவென்றால், அவன் மறுதலித்தவன். இந்த அஸ்திபாரத்துக்கு என்ன பேர் வச்சிருக்கிறாங்க உலகம்? மறுதலித்தவன். ஆனா இந்த பேதுருவை மறுதலித்தவன் உலகம் சொல்லும் பொழுது இயேசு இந்த பேதுருவை எப்படிப்பட்ட ஒரு மனுஷனா பார்க்கிறாரு? அஸ்திபாரமா பார்க்கிறாரு. எப்படி பார்க்கிறாரு? அஸ்திபாரமா பார்க்கிறாரு. அப்ப நாம தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கோம் என்றால் கர்த்தர் நம்ம எப்படி பார்க்கிறாரு? அஸ்திபாரமாக. எதற்காக? என்னை கொண்டு ஏதோ ஒரு காரியத்தை என் தேசத்தில் செய்வதற்காக என்னை அவர் அஸ்திபாரமாக தெரிந்து கொண்டிருக்கிறார். நிச்சயமா சொல்ல முடியும், பேதுருவை அழைத்த தேவன் பேதுருவை அஸ்திபாரமாய் மாற்றி பேதுருவை வைத்து பேதுருவு மூலமாய் அநேக ஆயிரங்களை லட்சங்களை திரளான ஜனங்களை ஸ்தோத்திரம் தேவ ராஜ்யத்துல கட்ட கர்த்தரால் முடியும் என்றால் இன்றைக்கும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறாரு. என்னையும் அஸ்திபாரமாக்கி எனக்கு மேல அநேக காரியங்களை கட்ட அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அவர் அநேகரை வைத்து சொத்த தம்முடைய ராஜ்யத்தை கட்ட முடியும். ஆனால் சிலரை வைத்து மாத்திரம்தான் தேவனுடையதான அஸ்திபாரத்தை உறுதிப்படுத்தி அவர்கள் மேல அவர் என்ன பண்றாரு? சபையை கட்ட ஆரம்பி.